Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து லெமன் ரைஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து லெமன் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். அதை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம போதுமான அளவு நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பேனை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று, பட்டை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற லெமன் ஜூஸை வந்து இதை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்படி இல்லைன்னா பச்சை வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த லெமன் ஜூஸ் இந்த மாதிரி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம கொதிக்க விடணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சாதத்தை கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்போ நம்ம வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கிறத கூட இந்த சாதத்தை நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த நிலக்கடலையை இது கூட நம்ம மேலே அப்படி போட்டுக்கலாம். நம்ம அப்போ தான் மொறு மொறுன்னு நல்லாவும் இருக்கும் சாப்பாட்டுக்கு. கொத்தமல்லி இலை கொஞ்சம் லைட்டாக நம்ம போட்டுட்டு சாதத்தை வந்து இப்போ நம்ம வந்து கிளற போகிறோம். வேர்க்கடலையை எப்போவுமே நம்ம மேலே போட்டு நம்ம கிளறினா அப்படின்னா தான் நல்லாவும் இருக்கும். வேர்க்கடலை மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. வறுத்த நிலக்கடலையை மேலே நம்ம தூவிட்டு இந்த மாதிரி நம்ம சாதத்தை வந்து நம்ம கிளறிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் லஞ்சுக்கு, ஆஃபீஸுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சாப்பிட்டு வருவாங்க. இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கோ இல்லைன்னா காலிஃப்ளவர் பஜ்ஜோ இந்த மாதிரி நம்ம போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.